Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யாவுக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன டேரக்டர், என்னென்ன படங்கள் நம்ம சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல, எந் எந்த வருஷம் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யாவுக்கு ஒரு டைரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது எந்த டைரக்டர் எந்த படம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வசந்த் தாங்க. வசந்த் வந்து ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம சூர்யாவுக்கு. அது என்ன படம் எந்த வருஷம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் நம்ம சூர்யாவினுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் நேருக்கு நேர் படத்தை டைரக்டர் வசந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகன் நடிச்சிருக்காப்ல, நம்ம விஜயும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசையை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. நம்ம டைரக்டர் வசந்த் டைரக்ஷன் பண்ண ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் நம்ம சூர்யாவுடைய இருபத்தி நாலாவது வயசில் பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படிங்கிற படத்தை டைரக்டர் வசந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது டேரக்டரை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது டேரக்டர் நம்ம கௌதம் வாசுதேவன் தாங்க. இவர் வந்து ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு கௌதம் வாசுதேவன் வந்து ஃபர்ஸ்ட் படம் வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் நம்ம சூர்யாவுடைய இருபத்தெட்டாவது வயசில் காக்கா காக்கா படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் கௌதம் வாசுதேவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக யார் நடிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம ஜோதிகா தான் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் அன்பு செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு போலீஸ் ஆக்டராக நல்லா கலக் கலக்குன்னு கலக்கியிருப்பாப்புல. இந்த படத்தில் இன்னொரு ஆக்டரும் நடிச்சிருக்காப்புல, நம்ம ஜீவன் தான் வில்லனாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டைரக்டர் கௌதம் வாசுதேவன் டைரக்ஷன் பண்ண ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சூர்யாவுடைய முப்பத்தி மூணாவது வயசில் வாரணம் ஆயிரம் படம் தாங்க. இந்த படத்தை கௌதம் வாசுதேவன் ரெண்டாவது முறையாக நம்ம சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் ரம்யாவும் நடிச்சிருக்காப்புல, சமீரா ரெட்டியும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் ரெண்டு டபுள் ஆக்டிங் ரோல் பண்ணியிருக்காப்புல நம்ம சூர்யா. இதில் கிருஷ்ணன் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புல. இதுக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது டேரக்டரை பற்றி பார்த்துலாம். மூணாவது டேரக்டர் நம்ம ஏஆர் முருகதாஸ் தான் நம்ம சூர்யாவுக்கு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. அதில் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் நம்ம சூர்யாவுடைய முப்பதாவது வயசில் கஜினி படம் தாங்க. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் அசின் வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இதில் சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புல. இதில் இன்னொரு கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. யார் தெரியுமா? நம்ம நயன்தாரா தான் நடிச்சிருக்காப்புலங்க.
இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காப்ல. நம்ம ஏஆர் முருகதாஸ் இயக்கிய ரெண்டாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் நம்ம சூர்யாவுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் ஏழாம் அறிவு படம் தாங்க. இந்த படத்தையும் டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஸ்ருதி ஹாசன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் வந்து நம்ம சூர்யா வந்து அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டர்லையும் போதி தர்மர் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது டேரக்டர் நம்ம சூர்யாவுக்கு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. நம்ம கே எஸ் ரவிக்குமார் தாங்க. கே எஸ் ரவிக்குமார் வந்து நம்ம சூர்யாவுக்கு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஆதவன் படம் தாங்க. ஆதவன் படத்தை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நயன்தாரா நடிச்சுக்காப்லங்க. இதில் மாதவன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சுக்காப்ல. ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் நம்ம சூர்யாவுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் மன்மத அன்பு அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தை இந்த படத்தை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதுக்கடுத்த டேரக்டர் யாருன்னு பார்த்தலாம் அஞ்சாவது டேரக்டர் அஞ்சாவது டேரக்டர் விக்ரமன் தாங்க. விக்ரமன் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காப்லையா நம்ம சூர்யாவுக்கு? ஆமாங்க, ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் உன்னை நினைத்து அப்படிங்கிற படத்தில் டேரக்டர் விக்ரமன் தான் நம்ம சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலாவும் ஸ்னேகாவும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை சிற்பி தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சூர்யாவுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் நினைத்தது யாரோ அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தையும் டேரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. ஒரு டேரக்டர் ரெண்டு படங்கள் வீதம் மொத்தம் அஞ்சு டேரக்டர் வந்து நம்ம சூர்யாவுக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.